ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீக்ரெட் சோதிடம், ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள். நீங்கள் எந்த மாதிரி டைப்பு அஸ்ட்ராலஜியை வந்து நம்புறீங்க? ஓகே, அஸ்ட்ராலஜியில் நம்புறதுல வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து விதிப்படி தான் நடக்கும், கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடக்கும். இந்த கிரகத்தை மீறி செயல்படுவதுன்றதெல்லாம் நடக்காத காரியம். ஸோ கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம், அவங்களுக்கு சில பல பரிகாரங்களை செய்யலாம், அவங்கள பிரீத்தி பண்ணலாம். ஸோ that நவகிரகங்கள் கூட அப்படி ஒத்துழைச்சோம்னா வாழ்க்கை அப்படி கொஞ்சம் அப்படி பார்த்து அழகாக கொண்டு போகலாம். இப்படி ஒரு ஐடியாலஜி. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. பின்னாடி என்னெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் நம்ம அடையணும், நம்ம வாழ்க்கை எப்படியா அமையணுன்றதெல்லாம் எங்கேயும் யாரும் இன்னும் முடிவெல்லாம் செய்யலை. இது வந்து ஃபியூச்சருன்னே ஒன்று கிடையாது. இப்போ நம்ம செய்யற செயல்ல இருந்து தான் எல்லாமே பில்டப் ஆகுது. ஸோ நம்ம வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணும், நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நினைச்சது எப்படி அடையணும், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நம்ம செய்யற செயல்ல இருக்கு, நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு, நம்மளோட எனர்ஜில இருக்கு, நம்மளோட வைப்ரேஷன்ல இருக்கு. நம்ம போடுற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ இந்த ஜாதகம்லாம் தேவையில்லையா, நவகிரகங்கள்லாம் தேவையில்லையா, அப்புறம் எதுக்கு வந்து ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு, நம்ம எண்ணங்கள்ல இருக்கு. இந்த நவகிரகங்கள் இந்த எண்ணங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கு வந்து ரெண்டு பைலட் இருப்பாங்க. ஒருத்தர் ஓட்டும் போது ஒருத்தர் ரெஸ்ட் எடுப்பார், அப்புறம் இவர் ஓட்டும் போது இவர் ரெஸ்ட் எடுப்பார். இல்லை, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம ஓட்டணும்னா நம்ம தான் பைலட்டு, நாம ஓட்டிக்கலாம். அப்ப ஜாதகம் ஒர்க் பண்ணாது. நம்ம டயர்டா இருக்கோம்ப்பா, எனக்கு வண்டி ஓட்ட முடியல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்றேன், தூங்குறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பைலட் அவர் பார்த்துக்குவார். அந்த பக்கத்துல இருக்கிற பைலட்டு தான் உங்களுடைய ஜாதகம். அதுதான் நவகிரகங்கள். ஸோ பொதுவாக நம்ம எதுக்கு பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு ஃபேவரபுளாக பிளானட்ஸ் இருக்குன்னா பேசாம ஆட்டோ பைலட் அவங்க கிட்ட கொடுத்துடலாம். அவங்க நம்ம பாட்டுக்கு ஜாலியாக லைஃப்பை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். லைஃப்பை நீ என்ன பண்ணாலும் லைஃப் நல்லா தான் இருக்கும், அது மேலே தான் போகும். பட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு தெரிஞ்சா, செல்லம் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, வண்டியை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுத்து, நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறதுன்றது என்னன்னா, வாழ்க்கையை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, which is மைண்டை உங்கள் கண்ட்ரோலில் எடுக்கிறது. ஸோ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாமா இல்லை பிளானட்ஸ் நம்ம விடலாமா அப்படின்னு என்ன முடிவு பண்ணுறதுக்கு இந்த மாத பலன்கள் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்களை இந்த ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்ப்போம். இது ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட் பலன்கள் கிடையாது. ஃபுல் பலன்கள் உங்களுக்கு வேணும்னா லக்னத்தை வச்சு பார்க்கணும், நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணும், உங்க தசாபுத்தியை பார்க்கணும், உங்க ஜாதகத்துல கோள்கள் எங்கெங்களை இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு எதை பத்தியெல்லாம் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாத்துக்கும் துல்லியமான ஆன்சரை பிடிக்கலாம். பட் அது பாசிபிலிட்டி இல்லை இல்லையா? அதுக்கு நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்காந்து அது வேற ப்ராசஸ். இங்க நம்ம ஜென்ரலா இப்படி நம்ம இங்க என்ன பார்க்குறோம்னா வெறும் ராசியை மட்டும்தான் பேஸ் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா ராசின்றது பொதுவாக நம்மளுடைய மைண்டை தான் அஃபெக்ட் பண்ணும். நவகிரகங்களும் நம்ம மைண்டை எப்படி அஃபெக்ட் பண்ண போறாங்கன்றத ராசியில தெரிஞ்சிடும். நம்ம மூடு எப்படி இருக்க போகுதுன்றது தெரிஞ்சிடும். ஸோ அதனாலதான் நம்ம அதை பார்க்குறோம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மூடை கொஞ்சம் மாற்றிக்கலாம், மைண்டை கொஞ்சம் மாற்றிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வாய்ப்பு அமையும். ஸோ அதற்கு தான். ஸோ இது ஒரு ஜென்ரலான ப்ரிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ இந்த ஜென்ரலாக அப்படி பார்த்துட்டு உங்களுடைய கவனம் எதில் இருக்கணும்னா, ஓகே இதெல்லாம் நடக்க போகுது, என் மூடு இப்படி இப்படிலாம் இருக்க போகுதா, அப்போ அதுக்கு நான் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த மாசத்தை இந்த மாதிரி இப்படி நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஓகே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதற்காக தவிர இன்னும் வரும் நாட்களில் ரொம்ப டீட்டெயில்டான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். பெயர்ச்சி பலன்களும் உங்க ராசிக்கு ரொம்ப நுட்பமா, பிளஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாகவும் கூட எப்படி எண்ணங்களை வச்சு இந்தந்த கிரகம் இப்படி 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 இருந்ததுன்னா நீங்க எந்தெந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான விஷுவலைசேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி அடுத்தடுத்து வரும் பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ என்னடா இந்த பலன்களை வந்து முழுமையா எடுத்துக்காதீங்க. இது ஒரு ரஃப்பான ஐடியா. இந்த ரஃப்பான ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க அதை மேனேஜ் பண்ணணும். நீங்க அதை மெதுவாக இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அது உங்களுக்கு வரும். அந்த அடுத்தடுத்து நம்ம இன்னும் அப்படியே ஒரு 2-3 மாசம் நீங்க இந்த ராசி பலன்களை அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே இப்படித்தான் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியாலாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வரும். ஸோ மறக்காம ஸோ வாங்க நம்ம பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Give me your support. I will try to give you more knowledge, more information about this astrology. எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறேன். So that we both can grow. Okay, வாங்க இந்த மாதத்துக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மீன ராசிக்கான ஜூலை மாதத்து பலன்கள். ஃபர்ஸ்ட் உங்க ராசிக்கான இந்த பிளானட் பொசிஷன்ஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்து வந்துடுறோம். உங்க ராசிலேயே ராகு இருக்காரு, 2ஆம் இடத்தில் செவ்வாய், 3ஆம் வீட்டில் குரு, 4ஆம் வீட்டில் சூரியன் சுக்கிரன், 5ஆம் வீட்டில் புதன், 7ஆம் வீட்டில் கேது, 12ஆம் வீட்டில் சனி மறைவு. இந்த மாசத்தோட பாதியில செவ்வாய் குரு சூரியன், செவ்வாய் சூரியன் சுக்கிரன் இவங்க 3 பேரும் அடுத்தடுத்த வீட்டுக்கு டிரான்சிட் பண்றாங்க.
ஏழரை சனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத தவிர ஒரு நெகட்டிவிட்டியும் உங்களுக்கு கிடையாது. எல்லா பிளானட்ஸும் நல்ல நல்ல இடத்துல இருக்கு. உங்களுடைய ராசிக்கான உங்களுடைய பாக்கியஸ்தானம், தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம் இது எல்லாத்தையும் நல்ல நல்ல கிரகங்கள் தான் பார்க்குது. சனி போய் 12ல மறைஞ்சிடுறாரு. ராகு ராசியில இருக்காரு. ஸோ இது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கெரியர் வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா ஜம்முன்னு போகும் உங்களுக்கு. கெரியர்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ராசிலேயே ராகு இருக்கான், ஆப்பர்ச்சுனிட்டிஸை கொண்டு வந்துக்கிட்டே இருப்பான். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நீங்கள் நினைச்சீங்கன்னா போதும். இன்கம் சோர்ஸ் இன்க்ரீஸ் பண்ணணுமே நினைச்சா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும், எப்படியாவது கொண்டு வரும். ராகுல அதை நிறைய கொண்டு வருவார். ப்ளஸ் 2ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறார், 3ஆம் இடத்துல குரு இருக்கிறார். ஸோ அடுத்தடுத்து வரிசையா சூரியன் சுக்கிரன் எல்லாம் நல்லா நல்ல இடத்துல இருக்காங்க. யாருமே போயிட்டு ஒரு தவறான இந்த 8ஆம் இடத்துலயோ 6ஆம் இடத்துலயோ மறைவு, பின்னாடி இந்த கஷ்டமா இருக்கிற அந்த மாதிரியான இடங்கள்ல யாரும் இல்லை. எல்லா கிரகங்களும் நல்ல நல்ல இடத்துல இருக்கு. அதான் நான் சொன்னது போல ஒரே ஒரு நெகட்டிவிட்டினா ஏழரை சனி ஸ்டார்ட் ஆகுது, அவ்வளவுதான். அதுக்கு ஒரே பரிகாரம், வேற ஒண்ணுமே இல்லை. ஏழரை சனியை ஸ்மூத்தா கடக்கிறதுக்கு ஒரே வழி என்னன்னா, நீங்க வந்து அமைதியாயிடணும், ஒரு நல்ல புள்ளியாயிடணும், ஆடக்கூடாது, ஓவர் சீன் போடக்கூடாது. அதாவது வேலையில கவனம் செலுத்தணும், இந்த கேளிக்கை விஷயங்கள்ல ஓவரா கவனம் செலுத்தக்கூடாது. குறிப்பா வேலையை விட்டுட்டு கேளிக்கை விஷயங்களை ஈடுபடக்கூடாது. இந்த மாதிரியான காரியங்கள் செய்யும் பொழுது மட்டும்தான் ஏழரை சனி தன்னோட எஃபெக்டை காட்டும். இல்லைன்னா அது உங்களை ஒன்றும் டார்ச்சர்லாம் பண்ணாது. ஸோ நீங்கள் ஏழரை சனியை நினச்சி பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. கெரியர் நான் சொன்னது போல அதான் எல்லாமே சூப்பராக இருக்க போகுது. ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டாலும் அதுவும் நல்லா தான் இருக்க போகுது. செவ்வாய் வந்து அடுத்து குரு கூட சேர போறாரு. ஸோ குருமங்கள யோகம் வரப்போகுது. ஸோ அதுவும் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கும். லைஃப்ல நல்ல ரொமான்ஸ் இருக்கும், நல்ல அந்யோன்யம் இருக்கும். Everything is fine. குறை சொல்வதற்கு என்று ஒன்றுமே இல்லை மீனராசிக்கு. அதுதான் ஏழரை சனி ஆரம்பிச்சிடுச்சுன்றதை தவிர எல்லா பிளானட்ஸும் நல்ல நல்ல இடத்துல உங்களுக்கு நல்லதான் கொடுக்குது. ஸோ கெரியர் ஆகட்டும், ஃபினான்ஷியல் வைஸ் ஆகட்டும், ரிலேஷன்ஷிப் உறவுகள் சம்மந்தப்பட்டதாகட்டும், காதல் உறவுகள் சம்மந்தப்பட்டதாகட்டும், இல்லை லைஃப்ல உங்களுக்கு நிறைய விஷஸ் இருக்கும், நிறைய கோல்ஸ் இருக்கும், உங்களுக்கு நிறைய பேஷன்ஸ் இருக்கும், நிறைய விஷயங்களை செய்யணும்னு தோணும். எல்லாத்துக்குமே வாய்ப்பு இருக்கு. கிரகங்கள் என்ன சொல்லுதுன்னா, மச்சான் நாங்கள் இருக்கோம், நீ வா, நாங்கள் எல்லாம் நாங்கள் ஹெல்ப் பண்றோம்னு சொல்லுது. ஒருத்தரை தவிர, சனி பகவானை தவிர மற்ற அத்தனை பேரும் நாங்க இருக்கோம், நீ எங்களை நம்பி வா அப்படின்னு உங்களுக்கு காப்பாத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. சனி பகவானும் உங்களுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். உங்களை ஜஸ்ட் வாட்ச் பண்ணிட்டே இருப்பாரு. நீ இந்த ஓவரா ஆடுறது, சீன் போடுறது, திமிரு பிடிச்சாடுறது, அடுத்தவங்களை ஏளனமா பாக்குறது, சோம்பேறித்தனமா இருக்கிறது, காரியங்களை செய்யாம தள்ளி போடுறது, சுறுசுறுப்பா இல்லாம வந்து நெகட்டிவான விஷயங்களுக்குள்ள தலையிடுறது, இந்த மாதிரி எல்லாம் பண்ணால் மட்டும்தான் அவருக்கு காண்டாகும் சனிக்கு. இல்லைன்னா அவரும் உங்களுக்கு நானும் உனக்கு நல்லது செய்யறேன்ட்டு சனி வந்து உங்களுக்கு நல்லது செய்யணும்னு முடிவு பண்ணிட்டாருன்னா, இந்த ஏழரை சனிலேயே சொல்றேன், இந்த ஏழரை சனிலேயே நீங்க மட்டும் அவர்கிட்ட நல்ல புள்ளன்ற பேரை வாங்க முயற்சி பண்றீங்கன்றது மட்டும் அவருக்கு தெரிஞ்சதுன்னா, அவர் கொடுக்கணும்னு நினைச்சிட்டாருன்னா எப்படி கொடுப்பாருன்னா, இந்த 7.5 வருஷம் முடியறதுக்குள்ளவே பெரிய இடத்துக்கு போறதுக்கான பேஸ்மெண்ட்டை போட்டு கொடுத்துருவார். முடிஞ்ச உடனே நீங்க அந்த இடத்துல போய் செட்டில் ஆயிடுவீங்க. இந்த ஏழரை சனி முடிஞ்ச உடனே அந்த டாப் இடத்துல போய் உங்களை உட்கார வச்சிருவாரு. அந்த மாதிரி இப்பவே அவர் செட் பண்ணுவார், அடித்தளங்களெல்லாம் போட ஆரம்பிப்பார். சனி வந்து அவ்வளவு சூப்பர் நல்ல விஷயங்களை நமக்கு பண்ணுவார். என்னன்னா அவர் கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸரு, அதுவும் ஏழரை சனிக்கு நம்ம ராசிக்கெல்லாம் வரும்போது ஸ்ட்ரிக்டா இருப்பாரா, அதனால அப்படியே நம்மளுக்கு பயம்பூர்த்தி வச்சிருக்காங்க. அப்படியே ஏழரை சனி ஏழரை சனி ஏழரை சனி அப்படின்னு பயம்பூர்த்தி வச்சிருக்காங்க. மற்றபடி அவர் ரொம்ப நல்லவர். நீங்க நல்லவரா இருந்தா அவர் நல்லவர். ஸோ உங்களை நீங்க நல்லவரா மாத்திக்கோங்க. நான் நல்லவர்னு சொல்றது என்னன்னா, உழைக்கணும், உழைக்க ரெடியா இருக்கணும், சோம்பேறித்தனப்படக்கூடாது, தவறான காரியங்கள்ல சட்டத்துக்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடக்கூடாது, தர்மத்துக்கு புறம்பான காரியங்களில் ஈடுபடக்கூடாது, பிறரை நேசிக்கணும், அன்பா இருக்கணும், சுறுசுறுப்பா இருக்கணும், சுத்தமா இருக்கணும். இது போன்ற இவ்வளோ இந்த மாதிரியான மானை தேனே பொன்மானைலாம் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு நல்லவனா அப்படி அப்படியே சீன் போட்டுற மாதிரி அப்படி இருந்ததுன்னா சனி பகவான் பார்த்து சரி ஓகே அப்படின்னு ஃப்ரீயாக விட்டுருவார். ஸோ அதை மட்டும் அதுக்கு மட்டும் ட்ரை பண்ணுங்க போதும். மற்றபடி your இந்த ஜூலை மாதம் உங்களுக்கு அருமையாக இருக்கு. நீங்கள் ஃபீல் பண்ணுறதுக்கெல்லாம் எதுவுமே இல்லை. வருத்தப்படுறதுக்கோ பயப்படுறதுக்கோ என்ன போய் ஏதோ இது எப்படி நடக்கும் அது எப்படி நடக்கும்ல, நீங்கள் எந்த விஷயத்து கெரியர், ரிலேஷன்ஷிப்பு, சக்ஸஸ், லைஃப்ல ஹெல்த் எதுக்குமே நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஏன்னா மற்ற எல்லா கிரகங்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கு. சனி பகவானும் உங்களுக்கு உறுதுணையாகத்தான் இருக்கிறார். ப்ரொவைடட் நல்ல புள்ளியாக நடந்துக்கோங்க, அவ்வளோதான். So you can have a wonderful month. குரு வந்து உங்களுக்கு மூன்றாவது இடத்துல இருக்காரு. ஸோ நிறைய நிறைய ஆக்டிவிட்டிஸ் நடக்கும் லைஃப்ல. வெளி உலக விஷயங்கள், நிறைய ட்ராவல் பண்ணுவீங்க, நிறைய புதிய மனிதர்களை சந்திப்பீங்க, நல்ல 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 விஷயங்கள் நிறைய நடக்கும். நிறைய நல்லா இருக்கும் என் லைஃப், கலகலன்னு சூப்பராக தான் போகும். இது மட்டும்தான் கவனமா இருக்கணும். ஐயா லைஃப் கலகலன்னு சூப்பரா போகுதே ஜாலி அப்படின்னு ஆயிடாதீங்க. லைஃப் கொஞ்சம் ஸ்மூத்தா போகுதா, thank you சொல்லு, நன்றி சொல்லு, பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லு, thank you, கடவுளுக்கு நன்றி சொல்லு. தொழிலெல்லாம் நல்லபடியாக நடக்குதா, thank you, நல்லபடியாக நன்றி சொல்லு, குலதெய்வத்துக்கு நன்றி சொல்லு, 4 பேருக்கு உதவி பண்ணு, நல்ல ப்ராஃபிட்ஸ்லாம் வருது இல்லை, ஒரு ஒரு 4 பேருக்கு சாப்பாடு வாங்கி கொடு, ஒரு நல்லது பண்ணு, ஒரு 2 குழந்தைங்களை படிக்க வை, சம்திங் do something. இந்த மாதிரியான நல்ல புள்ளியா இருக்கே, அப்படியே இருந்துரு, அப்படியே ஏழரை சனி நம்ம கிராஸ் பண்ணிடலாம். ஓகே, ஸோ So this month is going to be wonderful month. இந்த மாதம் அருமையான மாதம், என்ஜாய் பண்ணுங்கள். Have a beautiful month. Catch you next month. Bye.